வீரா சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீரா மாறனை கூப்பிட்டுக்கிட்டு கடலுக்குள்ளே போட்டில் போகிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக சத்தம் போட்டு கத்திக்கிட்டெல்லாம் போவாங்க. வீராவுக்கு திடீர்னு மயக்கம் வந்து போட்லேயே வந்து கீழே விழுந்துருவாங்க. மாறன் டக்குன்னு பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது வீரா மயங்கி விழுந்திருப்பாங்க. உடனே மாறன் வந்து போட்டை திருப்ப சொல்லி கரைக்கு வந்து வீரா காப்பாற்றி கொண்டு வந்துடுறாங்க. அப்போ வீராவும் மாறனும் ஒரு போட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே மக்கள் மண்ணில் வீடு கட்டி கோயில் கட்டி அதில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்ருக்காங்க. இப்படி ஏன் சாமி கும்பிடுறாங்க இவங்கெல்லாம் அப்படின்னு மாறன்ட்ட வீரா கேட்க, கடலுக்கு போனவங்க வந்து நல்லபடியாக திரும்பி வரணும், காணாமல் போனவங்க கிடச்சிரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வேண்டுதல் வச்சுருக்காங்க அப்படின்னோடனே, நீ கடலில் போய் இந்த மாதிரி மாட்டி காணாமல் போயிட்டேன்னா நான் கடலுக்குள்ளேயே குதித்து உன்னை காப்பாற்றி கூட்டுட்டு வந்துடுவேன் அப்படின்னு வீரா வந்து சொல்லுவாங்க. இதை கேட்ட மாறன், என்ன வீரா இப்படியெல்லாம் வர வர பேசுகிறாளே அப்படின்ட்டு ரொம்ப வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.